ஹெம்துல்லா உஸ்ஸலா தூவஸ்ஸலாம் அல்லாஹ் ரசூலுல்லா அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே பிரம்ளானுடைய மாதத்தை நாம் அடைந்திருக்கின்றோம் அல்லாஹ் மஹான் அவத்தாலா நம் அனைவர்களுக்கும் நல்ல ஒரு பிரிவானாகும் இந்த மாதத்தினுடைய சிறப்பை பற்றி அல்லாஹ் மஹான் அவதாலா சொல்லும்போது சொல்கின்றான் ஷவுர் ரமதான் அல்லதி உன்சிலா ஃபியில் குர் ஆன் இந்த மாதத்தில்தான் குர் ஆன் கிறைக்கு அருளப்பட்டது என்று சொல்லிவிட்டு அதற்குரிய விளக்கத்தை அல்லாவே சொல்லி காண்பிக்கின்றான் இந்த குர்ஆன் முதல் இன்னாஸ் மக்களுக்கு நேர்வழி காட்டியாக இருக்கின்றது அந்த நேர்வழி பைகினா தெளிவுபடுத்தி காண்பிக்கக்கூடியதாக இருக்கின்றது என்று சொல்லி காண்பிக்கின்றார் மட்டுமல்ல அந்த தெளிவு ஒன் ஃபுர்ஹான் பிரித்து பிரித்து அக்குவேறு ஆணிவேராக பிரித்து பிரித்து காண்பிக்கக்கூடியதாக இருக்கின்றது என்று பிரபுல் ஆலமின் சொல்லி காண்பிக்கின்றார் இந்த குர்ஆன் இருக்கின்றது யஹதீ லில்லதி ஹகும் நிரான வழிய இந்த மக்களுக்கு காண்விக்க இருக்கின்றது என்று அல்லாஹ் இன்னும் பல இடங்கள்ல சொல்லி காண்பிக்குんだ ஆகவே இது இறை வேதம் அல்லாஹ் கொடுத்த மக்களுக்கு நேர் வழி காட்டியது தாலிக்கல் கிதாப் லாரிபி இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்று அல்லாஹ் சொல்லி காண்பிக்குんだ இந்த வேதத்துல உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் என்று சொன்னால் குல்

என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றார் சொல்லிவிட்டு ரப்பல் ஆலமீன் இன்னு சொல்றான் அம்ய கூலனப்தரா இந்த குரான் இட்டுக்கட்டப்பட்டது என்று நீங்கள் எண்ணிக்கொண்டால் கொண்டால் நீங்க ஃஃஅது பியஷ்ரி சூர 10 சூர கொண்டு வா ஒரு முழு குரான் தேவையில்லை ஒரு பத்து சூர கொண்டு வா பார்க்கலாம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றார் இது உங்களால முடியல அப்படின்னு சொன்னா ஃஃஅலியத் பிய சூர ஒரே ஒரு அத்தியாயத்தை கொண்டு வா பார்க்கலாம் என்றும் அல்லாஹ் சவால் விடுகின்றான் சரி குரான் அல்லது ஒரு பத்து உசுரா அல்லது ஒரு உசுரா அதுவும் மேல முடியலன்னு சொன்னா ஹதீஸ் ஒரே ஒரு வசனத்தை கொண்டு வா பார்க்கலாம் என்று அல்லாஹ் சுஹான சவால் விடுகின்றான் ஆகவே மனிதர்களால் இது சாத்தியமற்றது உங்களால் இது சாத்தியமற்றது என்ற உணர்வு உங்களுக்கு வரும் இது இறைவனுடைய வேதம் இது போன்ற ஒரு வேதத்தை நம்மால கொண்டு வர முடியாது இது சாத்தியமற்றது என்ற ஒரு உணர்வு உங்களுக்கு வந்த பிறகு கூட வீம்புக்காக இது இட்டு கட்டப்பட்டதா என்று சொல்வீர்கள் என்று சொன்னால் நெருப்பிலிருந்து நீங்கள் அஞ்சு அந்த நரக நெருப்பினுடைய எரி பொருட்கள் எரி கட்டைகள் என்ன தெரியுமா மனிதர்களும் கற்களும் தான் என்று அல்லாஹ் சொல்லிக்கிறார் அக அன்பிற்குரிய சகோதரர்களே இந்த குரானில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அல்லாஹ் சுஹானை அவுத்தாலா மேலும் சொல்கின்றான் என்ன அனஹனு ந ஜெல் நதிக்கரா வைன அலவுல் இந்த குரானை நாம் இறக்கணும் இந்த குரானை நாமே பாதுகாத்து கொடுப்போம் என்று சொல்லி காண்பிக்கின்றான் இந்த குரானை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு ரப்புல் அலமின் அவனே ஏற்றுக்கொண்டான் அவர்களுக்கு வகி இறங்கின உடனே நாம எங்க மறந்துருவோமோ என்று பயந்து திருப்பி திருப்பி ஓதுவாங்க நம்ம ஒரு வசனத்தை ஓதுறதுக்கு மனப்பாடம் பண்றதுக்கு திருப்பி திருப்பி ஓதுமா இல்லையா அது போல ஓதுவாங்க அல்லா சுகா வகி மறுபடியும் இறக்குறான் நீங்கள் அவசரப்பட்டு திருப்பி திருப்பி ஓத வேண்டிய அவசியம் இல்லை ஜ இந்த குரானை நாம் ஒன்று சேர்த்து கொடுப்போம் என்று இந்த குரானை ஒன்று சேர்த்து கொடுப்பது நம்ம கடமை என்று அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றார் அது மட்டுமல்ல இன்னும் தெளிவா சொல்றான் பயானா இந்த குரானுடைய இந்த செய்தியை எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்ப்பது நம் கடமை என்று சொல்லி காண்பிக்கின்றார் இன்ன அலைனா பயானா எல்லாருக்கும் பயான் சொல்வது இப்ப அல்லாவே என்ன செய்யறான்னு சொன்னா எல்லாருக்கும் தெளிவுபடுத்துவது நம்மீதே கடமை என்று அல்லா சுபஹான சொல்லி காண்பிக்கின்றான் எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க ஆகவே தான் ரபுல் ஆலமின்னு சொல்றான் என்ன அழகனு ஜல்ல நிக்கிறா வைனால உலகாஃபிதூன் இந்த குரானை நாம் இறக்கணும் இந்த குரானை நாமே பாதுகாத்து கியா நாள் வரை உங்களுக்கு கொடுப்போம் என்று சொல்லி காண்பிக்கிறார் ஆகவே தாலிகள் கிதாபுலன் பஃபி இந்த வேதத்தில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை ஆகவே முதலில் முத்தகீன் முத்தகீன்களுக்கு இது நேர் வழிகாட்டியாக இருக்கின்றது சத்தியம் வந்தது அசத்தியம் அழிந்தது என்று சொல்லி காண்பிக்கினார் குரான் இறங்கின உடனே மக்களுக்கு எப்படி நேர் வழி காட்டுது பாருங்க அவர்களை எல்லாரும் ஒழுக்கு சீலரா மாற்றியது குந்தா நார் நரகத்தினுடைய விளிம்பில் இருந்தார்கள் அவர்களை ஒன்றிணைத்தது இந்த குரான் அவர்களை அன்புள்ளவர்களாக மாக்கியது ஆக்கியது இந்த குரான் இந்த குரானுடைய வசனங்களை கேட்டால் அவர்கள் தேம்பி தேம்பி அழக்கூடியவர்களாக இருந்தார்கள் நஜாஷ் மன்னரிடம் முஸ்லிம்களுக்கு எதிராக முறையிட்ட போது அந்த நஜாஷ் மன்னர் குர மரியமை பற்றியும் ஈசாவை பற்றி என்ன சொல்கின்றீர்கள் சொல்லுங்கள் என்று முஸ்லீம்களை பார்த்து மிரட்டலாக கேட்ட உடனே ஜாஃபர் ரஜியலானு குரான் வசனத்தை ஓதுகின்றார் மரியம் என்ற அந்த அத்தியாயத்தை ஓதுகின்றார் ஓதன உடனே அந்த மன்னர் தேம்பி தேம்பி அழுகின்றார் அங்குள்ள குருக்கள் தேம்பி தேம்பி அழுகின்றார்கள் அல்லாஹ் குரான்ல அதே தான் சொல்லி காண்பிக்கின்றான் வைதா சமயம் இல்ல ரசூல் அந்த தூதருக்கு கொடுக்கப்பட்ட இந்த வேதத்தை அவர்கள் செவியேற்றால் இந்த குரான் அவர்கள் கேட்டால் தர ஐனம் தஃபீதும் நதமா அவருடைய கண்கள் இருந்து கண்ணீர் ஜார ஜாரியா வடியும் என்று அல்லாஹ் சுஹான அவதலா சொல்லி காண்பிக்கின்றார் அந்த மக்கள் இதை கேட்டு அழுதுவிட்டு விட்டு சொல்வார்களாம் ரப்பனா ஆமன்னா பக்துபனா ஷாஹிதீன் அல்லாவே இதோ இதை நாங்கள் விசுவாசம் கொண்டும் எங்களையும் சாட்சியாளர்கள் ஒருவராக ஆக்குவாக என்று அவர்கள் அல்லாஹ்விடம் என்று வாக்கெட்பார்கள் ஆக இந்த உலகத்தில் மக்களை ஒழுங்குபடுத்தியது நெறிப்படுத்தியது மக்களுக்கு இறைவன் என்றால் யார் என்று தெளிவுபடுத்தியது மக்களை ஒழுக்க சீலர்களாக வாழ்வதற்கு அனைத்து மக்களுக்கும் நற்போதனைகளை போதித்தது இந்த குரான் அறிவியலாக இருக்கட்டும் இருக்கட்டும் வானவியலா இருக்கட்டும் குடும்பங்களா இருக்கட்டும் பற்றி கூட இந்த குரான் உங்களுக்கு சொல்லி காண்பிக்கின்றன ஆக அனைத்து தரப்பு மக்களுக்கும் இது நேர் வழி காட்டக்கூடியதாக உண்மையான இறைவனை நீங்க வணங்கி வழிபடக்கூடிய ஒரு நெறி தெளிவான செய்தி இந்த குரான்ல உங்களுக்கு இருக்கின்றது ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் இந்த குரான் எப்படியெல்லாம் அல்லாஹ் பாதுகாத்து கியாமத்த நாள் வரி நமக்கு தருவான் என்பதற்கு ஒரு உதாரணத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஜின் என்ற ஒரு இனம் நம்முடைய கண்ணுக்கு அப்பாற்பட்ட ஒரு இனம் மனிதனுக்கு முன்னால் படைக்கப்பட்ட ஒரு இனம் இவங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் உண்டு அது என்னன்னா எங்க வேணாலும் போலாம் எங்க வேணாலும் போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு எந்த அளவுக்கு சொன்னா வானத்துடைய எல்லை வரலையும் போலாம் அந்த வானத்துக்கு அப்பால் என்ன செய்திகள் இருக்கோ அதை கேட்க ஒட்டு கேட்கக்கூடிய ஒரு திறமை அந்த ஜின்களுக்கு உண்டு அந்த ஜின்கள் சொல்லுது இன்னா சமேனா குரான் குரான் தொழுதுட்டு இருக்காங்க இதை ஜின் கூட்டம் அந்த பக்கமா வருது அன்சி தூ சைலா ஏதோ ஒரு ஆச்சரியமான ஒரு செய்தி கேட்கற மாதிரி தெரிகின்றது என்று அந்த செய்தியை ரசூல் சலாசலம் தொழுதுகிட்டு குரான் ஓதுறாங்க சத்தமா ஓதிட்டு இருக்காங்க அமைதியா அந்த குரானுடைய வசனங்களை கேக்குது கேட்டுட்டு தன்னுடைய சமுதாயத்தோட போய் சொல்லுது ஆச்சரியமான குரான நாங்கள் கேட்டோம் அது எங்களுக்கு நேரான வழியை காண்பிக்கின்றது என்று அந்த ஜின்கள் சொல்கின்றது சொல்லிட்டு என ஒரு செய்தி எழுபத்தி இரண்டாவது அத்தியாயத்தை நீங்க அப்படியே தெளிவாக படிச்சு பாருங்க அதுலயும் அதனுடைய விளக்கத்தை எல்லாம் நிறைய சொல்லி காண்பிக்கின்றான் அந்த ஜின்கள் சொல்லுது நாங்க இதுக்கு முன்னால வானத்துக்கு மேல போவோம் வானத்துக்கு மேல போவோம் இன்னா குண்ணா நக்கோது மின்ஹா மகாதல் சமக நாங்க அங்க ஒட்டு கேட்பதற்கான இடங்கள் எங்களுக்கு அங்க உண்டு ஆனா இந்த குரான் இறங்கின பிறகு சமய இஸ்தமையில் ஆண் கேட்பதற்காக யாராச்சும் போவான் அப்படின்னு சொன்னா எஜிதுலகு ஷஹாபர் ரஷ்தா அவனை விரட்டி அடிப்பதற்கு தீபந்தங்களை காத்து கொண்டிருக்கின்றது என்று அந்த ஜின்கள் சொல்லி காண்பிக்கின்றது ஆகவே இந்த குரான் இறங்கிய பிறகு சின்ன அற்பமான செய்திகள் கூட வானத்திலிருந்து இங்கே வரக்கூடாது அது குரானாக தான் இருக்க வேண்டும் குரான் மட்டுமே இருக்க வேண்டும் என்ற அந்த செய்தி அல்லாஹ் சுஹான் அவுத்தாலா நமக்கு தெளிவுபடுத்தி காண்பிக்கின்றார் ஆகவே தான் என்ன நகைனு நசல் ந திகிரா வைநல உலகாக இந்த குரானை நாம் இறக்கணும் இதை பாதுகாத்து கொடுப்போம் என்று சொல்லி காண்பிக்கின்றான் குரான் இந்த மாதத்தில் இறங்கியது இதை யார் ஓதுகின்றார்களோ இதை யார் படிக்கின்றார்களோ இதை யார் நின்று தொழுகின்றார்களோ இது கியாமத்தினால் நமக்காக நிழல் தரக்கூடியதா இருக்கின்றது நமக்காக சிபாரஸ் செய்யக்கூடியதா இருக்கின்றது நம்மை சொர்க்கத்தினுடைய சொர்க்கத்துக்கு கொண்டு செல்லக்கூடியதா இருக்கின்றது ஏன் நம்முடைய தரஜாக்கள் அந்தஸ்துகளை உயர்த்தக்கூடியதாக இந்த குரான் இருக்கின்றது என்று நபிகள் நாய்ம்சல் அல்லாஹ் வஹாலே உர் அவர்கள் சொல்லிக் காண்பிக்கின்றார்கள் நீங்கள் குரான் படிப்பீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ்விடம் நேரடியாக உரையாடக்கூடியவர்கள் என்று நபிகள் சல் அல்லாஹ் வலிவு செல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள் ஏன் சொன்னால் அவுள் நபியை நீங்கள் சொல்லுங்க அல்லாஹ் அஹது லம் அலித் வலம்பி உள்ளது குரான் குழு அல்லாஹ் அஹேத் அல்லாஹ் சமது லம் அலித் வலம்பி உள்ளது இப்படி நம்ம ஓதுறோம் சொன்னால் அல்லாஹ் சொன்னால் ரசுல் சல்லம்ஸ் அப்படியே ஓதுறாங்க இப்போ யார் சொன்னது அப்படி சொல்கிறாங்க ஒரு குழந்தை தன் தாய் சொன்னது அப்படியே சொல்லுமே இல்லையா அப்படி அல்லாஹவின் தூதர் அல்லாஹ்